அனைத்து கால்நடை தோழர் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கன்று மாடு விற்பனைக்கு இருக்கு. இந்த மாடு எங்க விற்பனைக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் வாழப்பாடிங்கிறதுல அருள் டைரி ஃபார்ம் இந்த மாடு விற்பனைக்கு இருக்கு, சரிங்களா? கிட்டத்தட்ட அவங்ககிட்ட பார்த்தீங்கன்னா 20 டு 25 மாடுகள் எப்போதுமே இருக்கும். என்ன விதமான மாடுகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹச்எப், ஹச்எப் கிராஸ், ஜெர்சி மாடு, ஜெர்சி கிராஸ், நாட்டு மாடு கிராஸ், எல்லா விதமான மாடுகள் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகள்லாம் அதிகமாக வச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு டைம் வாங்கினா கிட்டத்தட்ட அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு 5 வருஷ காலங்கள் வச்சுக்கிடலாம் அப்படிங்கிறக்காண்டி தலையீத்து இரண்டாயிரத்து மாடுகளை வாங்குறாங்க, சரிங்களா? ஃபர்ஸ்ட் மாடை பற்றி பார்க்கலாம். இந்த மாடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இந்த மாடு ஒரு வீட்டு தேவையா இருக்கட்டும், இல்லை ஒரு பண்ண தேவையா இருக்கும், யாருக்குனாலும் இந்த மாடு ஒரு உகந்த மாடு, சரிங்களா? வீடியோல எந்த அளவு இந்த மாடு தெரியுதுன்னு தெரில. நல்ல ஒரு பெருங்கூட்டான ஒரு பெருவர்க்கமான மாடு. இந்த மாடோட டீட்டெயில் பார்த்தீங்கன்னா அரைக்கடை, சரிங்களா? இந்த மாடோட பல்லு அரைக்கடை. இந்த மாடோட பால் கெப்பாசிட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 20 டு 22 லிட்டர் சொல்லியிருக்காங்க. நல்ல பார்த்தோம் அதுக்கு மேலேயே கறக்கும் அப்படிங்கிறத அவங்க சொல்லியிருக்காங்க. மாடோட ஈத்துன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஈத்து மாடு. இந்த மாடு ஒரு அழகான ஒரு கிடாரி கண்டு இருக்கு. நேற்று தான் இந்த மாடு கண்டு இருக்கு, சரிங்களா? சீம்பால் தான் இருக்கு. இந்த மாடோட ப்ரைஸ் எவ்வளோ சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூபாய் 85,000 ரூபா சொல்றாங்க. நேரில் வந்து நம்ம அனுசரித்து கொடுக்கலாம், அவங்க தெளிவாக சொல்லிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாடோட கலர், சரிங்களா? அந்த கலர் கொஞ்சமே ரேரான கலர். என்ன கலர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கருப்பு வெள்ளையில உள்ள மாடு நம்ம ஈஸியாக வாங்கிடலாம். செவலை கருப்பு மாடு வாங்குறது ரொம்ப ரேர், சரிங்களா? அந்த மாடு ஒரு ரேரான நல்ல ஒரு கலர். இந்த மாடோட மடி செட்டு எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க வீடியோல பாருங்க, எப்படி தெரியுதுன்னு பாருங்க. நல்ல ஒரு ரோஸ் காம்பில் அமைஞ்சிருக்கு. நல்ல காம்புகள் நீளம் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மடியில இருக்க நரமோட்டங்கள் சுருக்கு எப்படி இருக்கு பாருங்க. பால் கறந்தாச்சு. பால் கறந்த பிறகு தான் நம்ம வீடியோ எடுத்திருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி அடியில இருக்க நரமோட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நீங்க பாருங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நல்ல ஒரு குணமுள்ள மாடு. யாரு முட்டுமோ வைக்குமோ அப்படின்னு நீங்க பயப்பட, ரொம்ப சாதுவான மாடுங்க. மாடு வேணா பெரிய சைஸ் மாடா இருக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காட்டு மேய்ச்சல் மாடுங்க. மேயறதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மேயுதுன்னு பாருங்க. மேய்ச்சலுக்கு நீங்க பயப்பட தேவையில்லை. என்ன இரைகள் என்ன தீவனங்கள் கொடுத்தாலும், என்ன தீவனம் கொடுத்தாலும் அது பாட்டில் சாப்பிடும், எந்தவித பிரச்சனை இல்லை. தீவன தண்ணிகளுக்கு நீங்க பயப்பட தேவையில்ல, அது பாட்டில் சாப்பிடும், எந்தவித பிரச்சனையும் இல்லை. குணமும் ரொம்ப சாதுவான மாடு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எஸ்என்எஃப் ஃபேட்டுக்கு எந்தவித பிரச்சனை இல்லை. எஸ்என்எஃப் ஃபேட் ரொம்பவே அருமையா இருக்கும். இந்த மாடு உங்களுக்கு வேணும் அப்படின்னா வீடியோட நம்பருக்கு நீங்க ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிடுங்க. அவங்க மாடுகள் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி செலெக்ஷன் பண்றாங்க அப்படின்னு நான் தெளிவாக சொல்றேன். மாடோட குணத்தை பார்க்குறாங்க, மாடு எப்படி இருக்கு, குணங்கள் எப்படி இருக்கு. அதே மாதிரி காம்பு பார்க்குறாங்க, காம்பு இடைவெளி எப்படி இருக்கு. அந்த மாதிரி மாடு பால் கறக்க எல்லாரையும் விடுமா விடாதா எல்லாமே பார்த்து ரொம்ப க்யூரா செலெக்ஷன் பண்ணி தான் இந்த மாடுகளை ஒவ்வொரு மாடுகளா வாங்குறாங்க, சரிங்களா? நீங்க நேரில் போய் பார்த்து இந்த மாடோட குணம் எப்படி இருக்கு, மாடு தீவன தண்ணிகள் எப்படி இருக்கு, அதே மாதிரி மடியில கை வைக்க விடுதா விடலையா அப்படிங்கிறத பாருங்க. பார்த்து நீங்க மாடு வாங்கினாலே போதும், சரிங்களா? அதே மாதிரி தமிழ்நாடு ஃபுல்லாவே மாடு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த ஏரியால இருந்தாலும் தமிழ்நாடு ஃபுல்லா யார் எங்க இருந்து கேட்டாலும் நம்ம தமிழ்நாடு ஃபுல்லா மாடு கொடுக்கலாம் அப்படின்னு தெளிவா சொல்லிட்டாங்க, சரிங்களா?